நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் தலைவர் Rajinikanth அவர்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளும் இந்த வருஷம் வருது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தலைவரோட திருமண நாளும் வருது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம ரசிகர்கள் வந்து சிறப்பு பூஜை பண்ணி தேங்காய் உடைச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் Rajinikanth அவர்கள் சினிமா துறைக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஐம்பதாவது வருஷத்தை தலைவரோட ரசிகர்கள் வந்து சிறப்பாக கொண்டாட திட்டமிட்டுருக்காங்க. இதற்காக ஒரு பிரம்மாண்டமான விழாவுக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது பற்றிய அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னும் தகவல் வெளியாகுது. தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான விழா எடுக்க போகிறாங்க தலைவருக்காக. இதை பார்த்து தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவே திரும்பி பார்க்க போகுது. எந்த ஒரு ரசிகர்களும் ஒரு நடிகருக்கு இந்த மாதிரி ஒரு விழா எடுத்திருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான விழா தயாராகிட்டுருக்கு. அது பற்றிய மேலும் அப்டேட்டுகள் விரைவில் வெளியாகும். அப்போது உங்கள் கூட அதையும் ஷேர் பண்ணிக்கிறேன்.